Hi friends, welcome to Sandhya Kutty Channel. இன்றைக்கி நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான சத்தான ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லிட்டு நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துடலாங்க. இப்போ பார்த்தீங்களான்னா நான் ஒரு 100 கிராம் அளவுக்கு கடலை பருப்பு எடுத்து வச்சுருக்கேங்க. அதே அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அதே அளவுக்கு உளுந்தம் பருப்பும் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இந்த உளுந்தம் பருப்புல பாதி அளவுக்கு பைத்தம் பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த அவல் வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு அவல் வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இதை நம்ம ஊற வைக்க போகிறது இல்லைங்க. எப்போ ஊற வைக்குதுன்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். இப்போ இது கூடவே ஒரு முக்கியமான இன்க்ரீடியன்ஸ் வந்து நம்ம சேர்க்க போகிறோம். அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்களன்னா பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம கோஸ் வந்து எடுத்து வச்சிருக்கோம். இப்போ எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு மிக்சிங் பவுல் ஒன்று எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அவலும் கோஸும் வந்து தனியாக எடுத்து வச்சிடலாங்க. இப்போ எடுத்து வச்ச எல்லா பருப்புமே ஒன்றா சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு 2-3 முறை நல்லா வாஷ் பண்ணிட்டு பாருங்க, இதுல இருக்கிற தூசி எல்லாம் வந்து நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு நம்ம எடுத்து விட்டுடலாங்க. எடுத்துட்டு ஒரு 2-3 முறை அலசிட்டு நம்ம ஊற வச்சுக்கலாம். நான் அலசி எடுத்துட்டு வந்துடுறேன். பாருங்க, நல்லா வந்து வாஷ் பண்ணிட்டு எடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ இது ஊற வைக்கிறதுக்காக தண்ணி சேர்த்துக்கலாம். அப்படியே மூடி போட்டு ஒரு 2 மணி நேரத்துலேருந்து ஒரு 3 மணி நேரம் அப்படியே ஊறி வரட்டுங்க. ஊறி வந்து மினிமம் வந்து 2 மணி நேரம் ஊறணும். எக்ஸ்ட்ரா வந்து ஒரு 1 மணி நேரம் ஊறினாலும் தப்பு கிடையாதுங்க. இப்போ அப்படியே மூடி போட்டு ஒரு 3 மணி நேரம் நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. ஊற பின்னாடி நான் காமிக்கிறேன்.
பாருங்க, இப்போ வந்து ஒரு 3 மணி நேரம் நம்ம நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிட்டோம். பருப்பு இந்த அளவுக்கு ஊறி வந்துடுச்சு. இப்போ பார்த்தீங்களன்னா நான் அவலை எடுத்து வச்சுருக்கேன்னு சொன்னீங்களா, அதை வந்து இந்த ஸ்டேஜில் நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். ஜஸ்ட் வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு ஊறி வந்தாவே போதும். அதுக்குள்ளார இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நம்ம என்னென்னு சொல்லிட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ ஒரு 3/4 கப் அளவுக்கு நான் கோஸ் ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன். நான் இப்போ அந்த கோஸை வந்து இது போல் ரொம்ப எந்த அளவுக்கு நீங்கள் ஸ்லைஸ் பண்ணி எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் இது போல் கட் பண்ணி எடுத்துக்குங்க. ஒரு கப்பு ஃபுல்லாக வந்து நான் வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேங்க. அதாவது பெரிய சைஸு வெங்காயம் எடுத்திங்களன்னா ஒரு கப் அளவுக்கு கரெக்டாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நீங்கள் கட் பண்ணிவிட்டு கூட இஞ்சியை வந்து சேர்த்துக்கலாம்.
இப்போ தேவைக்கேற்ப மிளகாய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. 5-6 பச்சை மிளகாய், கொஞ்சமாக வந்து ஃப்ளேவருக்காக கருவேப்பிலை. இப்போ இதெல்லாம் ஒரு ஓரமாக இருக்கட்டுங்க. இப்போ நம்ம பருப்பு வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் ஒன்று வச்சுக்கிட்டேங்க. இப்போ நம்ம அவல் ஊற போட்டு ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டியதில்லை. அப்படியே கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டு தேவையான அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து நல்ல ஒரு திக்கான பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணுங்க. பாருங்கள், பருப்பு நான் சேர்த்துக்கிட்டேன். தண்ணி எதுவும் சேர்க்காம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம தண்ணிகள் இல்லாமல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி தெளித்து நம்ம திரும்பவுமே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம கோஸ் வந்து இது கூட நம்ம சேர்க்க போகிறோம். அதனால ஒரு நல்ல ஒரு பைண்டிங் வந்து கொடுக்கணுங்க. இல்லை வந்து நம்ம சேர்க்குற கோஸ் வந்து உதிரி உதிரியே போயிடும். அதனால தான் நம்ம கொஞ்சமாக தண்ணி தெளித்து திரும்பவும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் எல்லா பருப்பும் அதே போல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு பிறகு நான் காமிக்கிறேன். பருப்பு வந்து இந்த கன்சிஸ்டன்சிக்கு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணுங்க. ரொம்ப திக்காக இருந்ததுன்னா நம்மளால் ஒரு நல்ல ஒரு பைண்டிங் வந்து கொடுக்க முடியாது. இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே நம்ம சேர்த்து விட்டுடலாம். இப்போ ஒரு கப் அளவுக்கு நம்ம வெங்காயம் எடுத்து வச்சுருந்தோம், அதை அப்படியே சேர்த்து விட்டுடலாங்க. கொஞ்சம் எல்லா பொருட்களும் அதிகமாக இருந்தால் டேஸ்ட்டும் இன்னும் கூடுதலாக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய், கருவேப்பிலை, நம்ம எடுத்து வச்சுருக்க கோஸு, இப்போ துருவின தேங்காய், இப்போ இதெல்லாம் சேர்த்துக்கிட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இந்த அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். நம்ம உப்பு இதான் ஆல்ரெடி நம்ம சேர்க்கல. சேர்த்துட்டு சப்போஸ் வந்து பத்தலைன்னா நீங்கள் சேர்த்துக்குங்க. பாருங்கள், எல்லா பொருட்களும் நம்ம சேர்த்துட்டோம். நீங்கள் விருப்பம் இருந்தால் இது கூட கரம் மசாலா கூட சேர்த்துக்கலாம். அது இன்னுமே நல்ல ஒரு ஃப்ளேவரை கொடுக்கும். இது எல்லாம் சேர்த்து ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. நம்ம இப்போ தான் வந்து உப்பு சேர்த்துருக்கிறதுனால எல்லா இடத்துலையும் கலந்து வர்ற மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டு இன்றைக்கி நம்ம கொஞ்சம் பெரிய சைஸு வடையாக தான் நம்ம செஞ்சு போட போகிறோம். அதனால் உங்களுக்கு எந்த சைஸுக்கு உருண்டைகளாக வேணுமோ அந்த சைஸுக்கு நீங்கள் உருண்டைகளாக பிடிச்சி வச்சுக்குங்க. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுங்க ஒரு 2 நிமிஷத்துக்கு. இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு உருண்டைகளாக நம்ம செய்து எடுத்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு கரெக்டாக இருக்கான்ட்டு நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்குங்க.
இப்போ பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம ஆயில் சேர்த்துட்டோம். ஆயில் நல்லா சூடாயிட்டு வரட்டும். இப்போ நான் ஒரு வாழை இலை எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த வாழை இலை பார்த்தீங்களன்னா ரொம்ப ஃப்ளேவரும் நல்லா இருக்கும். அதுக்கு அடியில் வந்து நான் ஒரு பிளேட் ஒன்று வச்சுருக்கேன். நம்ம நல்லா வந்து க்ரிப்பாக வச்சுக்கிறதுக்காக இது போல் எடுத்துருக்கேங்க. இப்போ கொஞ்சமாக வந்து கையில் தண்ணி நனைச்சிக்குங்க. தண்ணி நனைச்சிக்கிட்டு எந்த சைஸுக்கு உங்களுக்கு வடையாக வேணுமோ அந்த சைஸுக்கு உருண்டைகளாக சேர்த்து எடுத்துக்குங்க. பாருங்கள், கொஞ்சம் பெரிய சைஸுக்கு நான் எடுத்துக்கிறேன். எடுத்துக்கிட்டு மிடில் இது போல் வச்சு எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தட்டி விட்டுக்குங்க. நல்ல கிறிஸ்பியாக இருக்கும். இது போல் நீங்கள் செய்திருக்கீங்களா இதுக்கு முன்னாடின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. நம்ம எல்லா பருப்பும் வந்து சேர்த்து அரைச்சி பண்ணதுனால இன்னுமே வந்து அந்த மொறுமொறுப்புக்காக அவலும் கோசும் நம்ம சேர்த்து செய்திருக்கிறதுனால ரொம்பவே கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சா இல்லையான்ட்டு செக் பண்ணி பார்க்கறதுக்காக கொஞ்சமாக நம்ம எடுத்து வச்சிருக்க மாவுலேருந்து கொஞ்சமாக எடுத்து போடலாம். பாருங்கள், நல்லாவே மேலே எலும்பி வருது. இப்போ நம்ம தட்டி வச்சிருக்க வடை பீஸை அதோடு சேர்த்து விட்டுடலாம். பாருங்கள், சூப்பராகவே பிரிஞ்சு வருது. திரும்ப வந்து ஒரு முறை நீங்கள் தண்ணியால் இது போல் தொடச்சி விட்டுட்டு நல்லா தட்டி எடுத்துக்கலாம். கிரிப்புக்காக கீழே வந்து ஒரு பிளேட்டை வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இது போல் தட்டி விட்டுக்குங்க. இது போல் நம்ம எதுக்காக செய்கிறோன்னு பார்த்தா உள்ளே வந்து மாவு வந்து அப்படியே இருக்காதுங்க. நல்லா வந்து கிறிஸ்பியான வடை நமக்கு கிடைக்கும். அதனால தான் நம்ம இது போல் செய்கிறோம். சேர்த்துட்டு இதையுமே போட்டு விட்டுடலாம். பாருங்க, இப்போ வந்து நமக்கு 2 வடை நம்ம போட்டிருக்கோம். இப்போ வந்து ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டுங்க, திருப்பி போட வேண்டாம். ஒரு 2 நிமிஷம் கழித்து நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இல்லைன்னா வந்து நம்ம ஏற்கனவே வந்து திக்னஸ் வந்து கொஞ்சம் குறைவாக தான் நம்ம செய்து போட்டிருக்கிறதுனால உடஞ்சி வந்த மாதிரி ஆகிடும். பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம திருப்பி விட்டுக்கலாம். ஒவ்வொரு வடையாக வெந்து வரும்போது இது போல் நீங்கள் திருப்பி விட்டுக்குங்க. அப்போ தான் எல்லா சைடும் வந்து நல்லா ஒரே ஈவனாக நல்லா வெந்து வரும். இது போல் தட்டையாக நீங்கள் தட்டி போடும் போது ஒரு சூப்பரான கிறிஸ்பியான டேஸ்ட் வந்து நமக்கு கிடைக்குங்க. இதே போல் எல்லா பீஸுகளையும் நம்ம சேர்த்துட்டு பார்க்கலாம். இந்த பபுள்ஸ் எல்லாம் வந்து முழுமையாக அடங்கி வரணுங்க. அது வரைக்கும் நம்ம மீடியமான ஹீட்டில் வச்சு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாங்க.
நம்ம சேர்த்துருக்கிற இந்த கோஸு அவல் இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு கிறிஸ்பியாக சாப்பிடும்போது நம்மளுக்கு நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். இது போல் டிஃப்ரெண்ட்டான வடை நீங்கள் செய்திருக்கீங்களான்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நீங்கள் என் கூட ஷேர் பண்ணுங்கள். நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். பாருங்கள், நல்லா வந்து ஓரளவுக்கு வெந்து வந்துடுச்சு. இன்னும் வந்து ஒரு 2 மினிட்ஸ்க்கு வெந்து வரணுங்க. இல்லைன்னா வந்து உள்ளே சாஃப்டாக நமக்கு கிடைக்கும். இல்லை நீங்கள் உள்ளே சாஃப்டாக வேணும்னு நினச்சிங்களான்னா இந்த ஸ்டேஜில் கூட எடுத்துக்கலாம். நான் இன்னுமே வந்து கிறிஸ்பியாக வர்றதுக்காக நான் வேக வச்சுட்டு இருக்கேன். இந்த வடை ரெண்டே ரெண்டு வடை சாப்பிட்டிங்களன்னா கூட ஃபுல்லாக வந்து வயிறு நிரம்பிடுங்க. பாருங்கள், நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் கூட எண்ணெயே குடிக்காதுங்க. ரொம்ப டேஸ்டியான வடை வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். பாருங்க, பார்க்கும்போது எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்க. இதே போல் எல்லா வடையும் சேர்த்துட்டு நம்ம பார்க்கலாங்க. டேஸ்டியான கோஸை வச்சு அவல் வச்சு ஒரு சூப்பரான வடை வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோங்க. இந்த வடை ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சந்திக்குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களை நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க இப்போது எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு சொல்லிட்டு டேஸ்ட்டும் அதே போல் தான் இருந்தது. நான் சாப்பிட்டு பார்த்தேன். இந்த ரெசிபியை வந்து உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. Thank you.